சொந்த பந்தங்கள் நம்மை நட்டாற்றில் கைவிட்டுச் சென்றாலும், நாம் கற்ற கல்வியும், பெற்ற அனுபவமும், கைக்கொண்ட தொழிலும் நம்மை என்றும் தனிமையில் விடுவதில்லை. அவைதான் நம் வாழ்வின் இருண்ட பாதையில் ஒளிவிளக்காய் வந்து, நம்மை தவிக்க விடாமல் கைதூக்கிவிடும். உறவுகள் உதிர்ந்து போனாலும், உன்னுடன் நிலைத்து நிற்கும் ஒரே துணை உன் அறிவுதான். நீ சிரமப்பட்டு ஈட்டிய கல்வி, சாமர்த்தியமாய் கற்றுக்கொண்ட தொழில் இவைதான் உன் எதிர்காலத்திற்கான உறுதியான அடித்தளம். அவை உன்னை வெறுமனே வாழ வைப்பதில்லை. உன் இதயத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கும் கனவுகளை நிஜமாக்கும் ஆற்றல் கொண்டவை. உன் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், அதை எட்டிப்பிடிக்கும் வலிமையை இவை உனக்கு வழங்கும். அன்றாட தேவைகளை நிறைவேற்றுவதிலிருந்து, வாழ்வில் நீ அடைய நினைக்கும் பெரிய இலக்குகள் வரை அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வல்லமை கல்விக்கும் தொழிலுக்கும் உண்டு. நீ கற்றது எதுவும் வீண் போகாது. ஒவ்வொரு பாடமும், ஒவ்வொரு அனுபவமும் உன் வளர்ச்சிக்கான படிக்கற்கள். அவை உனக்கு தன்னம்பிக்கையை அளித்து, எந்த சூழலையும் தைரியமாக எதிர்கொள்ளும் துணிவைத் தரும். ஆகவே, கல்விக்கும் தொழிலுக்கும் உன் வாழ்நாளில் முதலிடம் கொடு. அவை உன் வாழ்வில் நீ எதிர்பார்க்காத உயரங்களை எட்டிப்பிடிக்க உதவும். உறவுகள் சில சமயங்களில் விலகிச் சென்றாலும், உன் அறிவு என்னும் அஸ்திவாரம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. அது உன் எதிர்காலத்திற்கு ஒரு பாதுகாப்பான பாதை அமைத்து, உன் கனவுகளை நிஜமாக்கும்.